ஹாய் மக்களே! எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையிலே பாப்பாவுக்கு வந்து ஆப்பிள் பியூரி தான். ஆப்பிள் அந்த தண்ணியோடயே சேர்த்து அரைச்சிருவேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன் மக்களே. பட்டாணி குருமா தான் செஞ்சுருக்கேன். பட்டாணியில் குருமா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நான் அரைச்சி, அதாவது இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சு நல்லா அப்போ சப்பாத்தி மாவை நல்லா அடித்து பிசையும் போது அதோட சாஃப்ட்னஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து அந்த அமுக்கிறதுலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஆல்ரெடி நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். எவ்வளோ பூ மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இப்படி இப்படி மாவு பிசைஞ்சாதான் நம்மளுக்கு சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டாலும் அது நல்லா சாஃப்டாக வரும் மக்களே. நான் இப்போ நல்லாவே அடித்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஓரமாக வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, பிசைஞ்சு வச்சுட்டோன்னா நம்ம படபடன்னு போட்டு எடுத்துடலாம். பாதி ஆப்பிள் இருக்குது, அது பையனுக்கு கொடுத்துருவேன். இன்னொரு பக்கம் இதுவும் ரெடி ஆகிட்டு நம்ம வந்து குருமா வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குருமா வச்சு ஒதுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சப்பாத்தி கூட சூடாக போட போட நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஹாட் பாக்ஸில் போட்டால் கூட படபடன்னு வேலை முடிஞ்சிடும், ஃப்ரீ ஆயிடலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு குருமா வச்சு பழகிக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து நான் சப்பாத்திக்கு ரெடி பண்ணிடுறேன். குருமாவும் நான் வந்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவது சப்பாத்தியுமே நம்ம ஒன்று ஒன்றா போட்டு தட்டி எடுத்துகிட்டு நம்ம ஹாட் பாக்ஸில் பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சப்பாத்தியை போட்டுட்ருக்கேன் மக்களே. படபடன்னு ஒரு பக்கம் உருட்டை, ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் போட அப்படின்னு விறுவிறுன்னு வேலை நடந்துச்சு. ஏன்னா நம்ம மட்டுமே குழந்தைய வச்சுலாம் கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் செய்ய முடியாது. யாராவது ஒரு சப்போர்ட்டாவது இருக்கணும். இல்லைனாலும் ரொம்பவே கஷ்டம் மக்களே. இது வந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கஷ்டம். இது வந்து பசி வேறு, காலையில் எப்படியும் குழந்தைங்கள்லாம் தூங்க வச்சு நம்ம தூங்குறதுக்கே லேட் ஆகும். காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறது. அதனால் நம்ம வந்து பொறுமையாகவே செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு கொஞ்சம் காலையில் லேட்டாக தான் முழிச்சோம். அது ரொம்பவே டைம் ஆகிட்டு. அதுலேயும் சப்பாத்தி போட்டால் உங்களுக்கு சொல்லவா வேணும், டைம் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இழுத்து போயிடும். சரி, சப்பாத்தி போட்டு காலையில் நல்லா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, சூப்பரான அருமையான பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு மக்களே. சரி, மத்தியானம் சமையல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆப்பிளை கட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதையுமே சாப்பிட்டுட்டு கொறிச்சிக்கிட்டே நம்ம வந்து கேரட் சீவி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கேரட் வெட்டுறதுக்கு நம்மளுக்கு நேரம் கிடையாது மக்களே. அதனால் இப்படி சீவினோன்னா வேலை நம்மளுக்கு மிச்சங்கிறதுனால இப்படி சீவுறேன். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. எனக்கு இதை சீவுறதை விட கட் பண்ணி கடிச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அப்படி சாப்பிட்றதுக்கு தான் எடுத்து நம்மளுக்கு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, இருக்குது சாப்பிட முடியல, அதாவது எல்லா பொருளும் வீட்டில் இருக்கும். ஆனால் ஆக்கி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்காது. அதே மாதிரி நம்ம வந்து சாப்பிடணும்னு நினச்சாலும் எதையுமே இது ஏதாவது வேலை செய்யணும்னு நினச்சாலும் அதை செய்ய முடியாது. அப்படிங்கிற நிலமையில நம்ம ஆயிரும். சரி, நான் எல்லாத்தையுமே கேரட் எல்லாத்தையும் இது ஒரு கேரட் பையனுக்கு கொடுத்தேன், அவன் கடிச்சிட்டு எடுத்து போட்டுட்டான். இன்னொரு பக்கம் வந்து நம்ம வெங்காயத்தை உரிச்சிக்கலாம். வெங்காயத்தை வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேரட்டு பொரியல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதோடையே நான் வெங்காயத்தையுமே வெட்டி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெட்டிட்டேன் மக்களே. வெங்காயத்தை வெட்டும்போது கையில் அது நல்லா சார்ஃபு கத்தி பார்த்துக்கோங்க. இந்த விரல் இருக்குல்ல, கட்டை விரல், சாரி கட்டை விரல் தான். அதில் வந்து லைட்டாக இப்படி பட்டுட்டு எனக்கு அது விங்கு விங்குன்னே வலிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் கத்தியெல்லாம் நீங்கள் வச்சு வெட்டும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக வெட்டுங்க. என்ன மாதிரி யானை தானெல்லாம் வெட்டாதீங்க. நான் வந்து எப்பவும் பார்த்து தான் வெட்டுவேன். பட் என்னையே அறியாமல் சில நேரம் நம்மளுக்கே படபடன்னு வேலை செய்யும்போது கையில் வெட்டிடும் இல்லையா? அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் வெட்டி நான் எடுத்து வச்சுட்டேன் மக்களே. இன்னொரு பக்கம் நம்மளுக்கு ஒலை கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்து கேரட்டெல்லாம் போட்டு நல்லா இதை பார்க்கும்போது உங்களுக்கு சாப்பிடணும் போல் இருக்கும்ல, அல்வா மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் அல்வா இல்லை, இது வந்து ஒரு கேரட் பொரியல் தான். கேரட் பொரியலை தான் நான் அப்படி செஞ்சிட்ருக்கேன். ஆனால் உண்மையில் நல்லாயிருக்கும் மக்களே, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. பாப்பாவுக்கு மதியம் சாப்பாடு வந்து சாதம் எடுத்து வச்சுருக்கேன். சாதத்தில் உள்ள கஞ்சை போட்டு நல்லா அரை அரைன்னு அரைச்சி அவளுக்கு ஊட்டி விட்ருவேன். இது இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தக்காளி, வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, சீரகம் எல்லாத்தையும் போட்டு வசக்கு வசக்குன்னு வசக்கி தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட போகிறேன். பாய் மக்களே, thank you.